எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜியின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் மகர ராசி மகர லக்னம் எதுவாக இருந்தாலும் காதல் என்பது வாழ்க்கைக்கு மிக ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அந்த காதல் என்பது வாழ்க்கை துணையோடு, குழந்தைகளோடு, தாய் தந்தையரோடு, உற்ற உறவினர்களுக்கு ஏற்றபடி அந்த காதல், அந்த பாசத்தினுடைய நிலைகள் வேறுபடும். இருந்தாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு மர்ம பிரதேசம்தான். இந்த மர்ம தேசத்தை பற்றி, அது மட்டுமல்ல, காதலிலே வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு காமன் தந்த வரம் என்று பிரம்மன் படைத்த தலைவிதி யாராலும் மாற்ற முடியாத ஒரு நிலை. மகர ராசியினுடைய தத்துவத்தில் இது மிக முக்கியமாக இருக்கும். எனது அன்பு மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவினிலே காதலிலே மகர ராசி என்பது மிகவும் ஒரு விசுவாசமான ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இது மறைமுகமாக இருக்கும், பழக பழகத்தான் அவர்களுக்கு தெரியும். இந்த விசுவாசத்தின் அடிப்படையில dedicated love in and relationship, இந்த உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பாசிட்டிவ் உணர்ச்சி, தங்களுடைய வாழ்க்கை துணை, தங்களுடைய காதலர், தங்களுடைய குழந்தைகள் என்று அந்த அந்த பட்டாளம், அந்த பட்டியல் என்று நீண்டு அந்த பட்டாளம் விரிவடையும். ஆகையினால்தான் மகர ராசியை அன்பு காட்டி ஏமாற்றினால் அதை கரம் தீர்க்கும் வரை மகரம் என்பது அது விடாமல் துரத்தும். மகரம் வென்றே தீரும் என்று அந்த அமைப்பு மகரத்திலே இருக்கிறது. மகர ராசி என்பது நட்சத்திரங்களின் அடிப்படையிலே அந்த மகர ராசி மண்டலத்திற்குள் பார்க்கும்போது உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரத்தினுடைய பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதங்கள். ஆக இப்படி அற்புதத்தை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடியது. சூரியன் ஒரு தந்தைக்கான ஒரு அமைப்பு, அதோடு கூட அரசு சார்ந்த விஷயங்கள், ஒரு அரசனை போன்றும் ஒரு அமைப்பு இருக்கும். இதுவெல்லாம் இந்த சனி பகவானுடைய ராசி மண்டலம் என்றாலும் அதற்குள் இருக்கக்கூடிய அங்கங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், தாய், தந்தை, செல்வம், குழந்தை வளம் அல்லது வீரம், சகோதரத்துவம், பண்பு, பாசம், இவை எல்லாமே இந்த நட்சத்திர மண்டலத்திற்குள் உள் அடக்கி இருக்கும். மகர ராசியை காதலிக்கக்கூடிய அன்பர்களுக்கு புரியும். மகரம் அவர்களுடைய அன்புக்கு உரியவர்களை மற்றவர்களிடம் அறிமுகப்படுத்தும் போது ஒரு உரிமையோடு, ஒரு முன்னுரிமை தந்து அவர்களுக்கு ஒரு மதிப்பை தந்து அறிமுகப்படுத்துவதன் காரணமாகவே மகர ராசியினுடைய வாழ்க்கை துணைக்கும் காதலர்களுக்கும் பொறாமை, மற்றவர்கள் அவர்கள் மீது பொறாமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கூட ஏற்படும். இவர்கள் பார்த்து கொள்வது போல் நம் கணவன் நம் மனைவி பார்த்து கொள்ளவில்லையே என்ற விஷயம் என்பது அவர் மனதிற்குள் மற்ற, அதாவது எதிராளிகளினுடைய மனதிற்குள் ஒரு ஆதங்கமாக விளையும்.
மகரமானால் மெதுமெதுவாகத்தான் தன்னுடைய காதலை பற்றி புரிந்து கொள்ள வைக்கும். மகரம் தன்னுடைய பிடிப்பு என்பது வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கும். மகரம் பெரும்பாலும் ஒரு வசீகர தோற்றம் என்பது இருக்கும். உங்களுடைய உணர்வுகள், அந்த மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவது என்பது உண்மையான தூய்மையான பண்பு பாசத்தின் அந்த அடிப்படையிலே தான் வெளிப்படுத்துவீர்கள். சில நேரம் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஏதேனும் விதிவசமாக கவர்ச்சிக்குள் சிக்கினாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கான மிகப்பெரிய முயற்சியை எடுத்து அந்த முயற்சியிலிருந்து வெற்றி கண்டு வந்து விடுவீர்கள். சரி, மகர ராசிக்கு அந்த காதலுக்கான அற்புத தன்மை என்ன? மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது சகிப்புத்தன்மை, பொறுமை. எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செயல்படுத்தி வெற்றியை கண்டுவிடக்கூடிய அமைப்பு. இதனால் மகரம் வாழ்க்கையிலே வெற்றி பெறும். எப்போதுமே ஒரு விஷயத்தை, பின்னால் வரக்கூடிய விஷயத்தை மகரம் முன்கூட்டியே திட்டமிடும். உள்ளார்ந்த ஒரு பண்பு. நடக்க இருப்பது இவர்களுக்கு நிதர்சனமாக முன்கூட்டியே தெரிந்துவிடக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு. ஆகையினால் வாழ்க்கையிலே திட்டம் என்பது மிக கச்சிதமாக இருக்கும். இந்த பொறுமை, சகிப்புத்தன்மை இருந்தாலே வெற்றி என்பது வரும். இதற்கு உடன் இருப்பது என்னவென்றால் பகுத்தறியக்கூடிய அமைப்பு. நல்ல ஆழ்ந்த சிந்தனையின் மூலமாக எது வெற்றி எது தோல்வி தரும் என்று இந்த காதலை பிரித்தறியக்கூடிய பண்பு மகர ராசிக்கு இருக்கும். ஒரு படபடப்போடு ஒரு அவசரத்தோடு செயல்படக்கூடாது. அதற்கு காரணம் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலை. ஆகையினால் கோபத்தை வெளிக்காட்டாமல், அவசரப்படாமல், வேகப்படாமல் நிலம் சார்ந்த விஷயத்திலே வெற்றி பெறுவதற்கு சற்று பொறுமையோடு குருவினுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். அதேபோல் காதல் விஷயத்திலும் கூட சற்று உங்களுடைய வாழ்க்கை துணையை நிர்ணயிப்பதிலும் கூட உங்களுடைய பெற்றோர் அல்லது உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களுடைய அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி அவர்களோடு ஆலோசனை செய்து வெற்றிக்கான வழியை தேட வேண்டும். மகர ராசி காதலிக்கு ஏற்ற மிக அற்புதமான ராசி. காரணம் என்னவென்றால் அந்த அர்ப்பணிப்பு, அந்த குணம், அந்த அர்ப்பணிப்பு குணம், டெடிகேஷன் என்பது இருக்கும். பொழுதுபோக்கிற்காக காதல் என்ற விஷயம் வருகிறது என்றால் மகர ராசிக்கு அது மிகப்பெரிய ஒரு தீவினையை செய்துவிடும். ஆகையினால் மகர ராசி என்பவர்கள் நிச்சயமாக இது போன்ற பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்திலோ ஏதேனும் ஒன்று இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை பார்க்க வேண்டுமே தவிர, ஏனென்றால் அர்ப்பணிப்பு இல்லாத ஒரு காதல் சனி பகவானுக்கு பிடிக்காது. சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே அதிலே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதேபோல் லட்சியவாதிகள், ஒரு லட்சியம், ஒரு இலக்கை நிர்ணயித்து தான் மகரம் எதிலுமே பயணப்படும். ஆகையினால் அற்புதம் செய்யும்.
மகரம் காதல் என்றாலும் அதிலே அற்புத ஆழ்ந்த ஒரு திட்டத்தையும் ஆழ்ந்த காதலையும் அதனால் ஏற்படக்கூடிய குடும்பத்திற்கு பாதுகாப்பையும் தொழில் வளம் ஏற்படுத்தி தன வருவாயை பெருக்கக்கூடிய அந்த திட்டத்தையும் இவையெல்லாம் ஒருங்கே இன்டகிரேட்டட், அதாவது இன்டகிரேட்டட் என்றால் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய அற்புதம் மகர ராசி அன்பர்களுக்குத்தான் இருக்கும். மகரத்தை ஒருவர் விரும்பிவிட்டால் அவர்களுக்கு தெரியும், மகரம் எப்போதுமே தன்னுடைய காதலுக்காக தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக பலவற்றை எந்த நிலையானாலும் செய்து தரக்கூடிய அமைப்பை இந்த மகரம் மகர ராசியினுடைய பண்பாகவே இருக்கும். உணர்ச்சிகள் பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அது தவறாக எதிரொலிக்காது உறவுகளை அருமையாக கட்டி அமைக்கக்கூடிய அமைப்பை இந்த மகர ராசி வைத்திருக்கும். மகர ராசிக்கு ஒரு அருமையான காதல் அமைந்து விட்டால் அந்த வாழ்க்கை துணையும் மகரத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். மகரத்திற்கு அற்புதம் என்றாலே இந்த திருமணம், இந்த காதல், திருமணம் சார்ந்த காதல், காதல் திருமணத்திற்கு பின்பும் காதல் வாழ்க்கை துணையோடு என்பது மிகப்பெரிய உயரங்களை நிச்சயமாக அடைய வைக்கும். மிக பொருத்தமான ராசிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ரிஷபம் மற்றும் கன்னி ராசிகளை சொல்லலாம். அதே சமயத்துல விருச்சிகத்தோடு ஆரம்பத்திலே அப்படியே ஒரு மேக்னெட்டிக் அட்டாச்மெண்ட் ஏற்படும். ஆனால் அது பின்னர் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். அதனால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை காதலிக்கலாமா? நிச்சயம் உண்டு. அதே போல் மகரம் தனுசுவும் ஓரளவிற்கு பொருந்தி வரும். மகரம் சிம்மம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மிக உயர்வை அடையக்கூடிய அற்புதம். மகரம் கடகம் எதிரெதிர் நிலைகளை உள்ளுக்குள் ஒன்று இருவருமே இந்த இருவர் ஒன்றாக இணையும் போது ஒருவருக்கொருவர் ஒரு எதிர் வாதத்தையோ அல்லது எதிர் மனப்பான்மையோ வைத்திருப்பார்கள். மகரத்துக்கு சாதாரணமாக எதிர் சிந்தனை இருக்காது. ஆனால் ஒரு கடகத்தோடு இணையும் போது காதலிலோ அல்லது வாழ்க்கையிலோ எதிர் சிந்தனைகள் இருக்கும். அப்போது பெரியவர்களுடைய ஆதரவு, நல்ல சிந்தனை இவையெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த காதலோ வாழ்க்கையோ நிலை பெறக்கூடிய ஸ்திரத்தன்மையை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மகர ராசிக்காரர்கள் மிகவும் விசுவாசம் உள்ளவர்கள் என்று சொன்னேன். அதனால் அவர்களுடைய இணை உண்மையிலேயே நீண்ட எதிர்காலத்திற்கான ஒரு அற்புதத்தை பெறக்கூடிய மகர ராசியின் அர்ப்பணிப்பின் காரணமாக சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் மகரம் என்பது காதலிலே ஒரு மர்ம தேசம்தான். ஆனால் அதோடு பழகியவர்களுக்கு தெரியும் அது மர்ம தேசம் அல்ல, வாழ்க்கையை வழிநடத்தி அற்புதமாய் கட்டமைத்து சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அகண்ட சொர்க்கம் என்று. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.